வணக்கம் மக்களே. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த மழை காலம் தொடங்கி இப்போ நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் போயிட்டு இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா மாட்டுக்கெல்லாம் அம்மை நோய் வருது. ஸோ அந்த அம்மை நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அம்மை நோய் வந்துருச்சு. இப்போ அதுக்கு வந்து நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. அது இல்லாமல் நாட்டு வைத்தியம் என்ன பண்ணாங்கன்னா, பெரியவங்களாம் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பன்றி நெய் இருக்குங்கள்ல, கடையில் போனீங்கன்னா தருவாங்க அந்த பன்றி கடையிலலாம், அந்த நெய் மொந்த வாழை இருக்குது. ஸோ அந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மாட்டுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறது தான். ஸோ அது எப்படி கொடுக்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கொடுத்தா அம்மை நோய் மேக்ஸிமம் வரதில்லை ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம். ஸோ அது எப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வளர்த்து இது மாதிரி ஊற்றிக்கிறோம் பன்றி நெய்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கொண்டா
போடலாம்.
ஸோ ஓரளவுக்கு பெரிய மாடு
வா, கம்முன்னு இருக்க மாட்டேன். ஒன்று திங்கிட்டு அப்புறம் அதுக்களே வைக்கிற ஒரு கொட்டவளா.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க, நொய்யு நொய்யுன்ட்டுருங்க.
ஆ
மேலே வச்சா பிடிக்குன்னு சொல்கிறது நல்லா இருக்குது. சரி.
கிருமணக்கா கிருமத்தை பாட்
கலக்குது.
இல்லை, கரெக்டாக கொண்டு வந்தாங்க.
ஸோ நம்ம எல்லா மாட்டுக்குமே இந்த ரெண்டு கன்றுக்குட்டிக்கு, அது இல்லாத
அதான் ரோஸ் பார் ரோஸ் தொத்தி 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 தொத்தி.
நம்ம சின்ன கன்றுக்குட்டி சின்ன கன்றுக்குட்டி இது எத்தனை மாதமாச்சு? ரெண்டு மாதமா? ஸோ ரெண்டு மாதம் கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா இது மாதிரி அம்மை நோய் வந்துருச்சு. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் டாக்டர் கூப்பிட்டு எல்லாம் பண்ணோம். டேப்லெட்டு ஊசியெல்லாம் போட்டாங்க. அது போட்டு ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. டாக்டரே கொஞ்சம் என்னென்னு தெரிலங்க, கொஞ்சம் டவுட்டு தான் சொன்னார். அதுக்கப்புறம் கோயில் சாமியில் மாரியம்மன் கோயிலில் முத்து போடுறேன்னு வேண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பன்றி நெய்யும் மொந்தம்பழம் போட்ட குளிர்ச்சி அப்படின்ட்டு இப்போது இன்றைக்கி ஒரு காலையில் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது, தீனி பொறுக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் கண்டுபிடி பாருங்கள், அந்த கொப்பளம் கொப்பளமாக இருக்கிற மாதிரி.
ஸோ அதனால் பெரியவங்கிட்ட கேட்டு தான் போட்டுச்சு. உங்களுக்கு க ஓகேனா போடுங்க, டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு. நான் போடுங்கன்னு சொல்ல, ஆனால் போட்டால் நல்லாயிருக்கு. ஸோ அதனால் கேட்டுட்டு டாக்டர் கேட்டு நீங்கள் போடுறது போடாது உங்களோட விருப்பம். பிடிங்க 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 பிடிங்க. Baba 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 rose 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 rose. பையன் கூட விளையாண்டுக்கு வீ கட்டத்தில் இருக்கிற எல்லா மாட்டுக்கும் நம்ம வந்து பன்னி நெய் வந்து தடவி விட்டுட்டு வாழைப்பழத்தில் மொந்த வாழைப்பழத்தில் நம்ம கொடுக்க போகிறோங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு மாடாக நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுத்துட்டே இருக்க போகிறோம். அதோட தொகுப்பு தான் நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஸோ யாரெல்லாம் இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காம மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பன்னி நெய் நம்ம வந்து பழத்துலேயும் கொடுத்துட்டு கொம்பு இருக்குது பார்த்திங்களா, கொம்புலையும் நம்ம போட்டுறோம். எதனாலனா மாட்டுக்கு வந்து கொம்பில் ஹீட்டில் வெளியேறும். ஸோ முடிஞ்சளவுக்கு தைப்பொங்கலுக்கு பெயிண்ட் அடிக்காமல் காவிக்கல் பூசுங்க. கண்ணுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா முழு பழத்தை நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால் நல்லா பழத்தை நம்ம அந்த வெண்ணெய் இந்த பன்னி நெய்யும் நல்லா அப்படி பிசைஞ்சு அதுக்கப்புறம் கொடுக்க போகிறோம். வாங்க அதை பார்க்கலாம் அப்படின்னு.
நீர் இந்த முழு மூக்கெல்லாம் தொடச்சிக்கலாம்.
அவ்வளோதான் மக்கள், நம்ம இது மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணுக்குட்டிக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ கொடுத்து அதோட உடல்நிலையை நம்ம சரி பண்ண போகிறோம். டாக்டரில் கன்சல்ட் பண்ணி தான் நாங்கள் பண்ணுறோம். அவங்கள்ட்ட கேட்டு அவங்களாம் ஊசியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஊசி போட்டாங்க. ஸோ கொஞ்சம் முடியாத மாதிரி சொன்னாங்க. அப்புறம் கடைசியாக சரி மாரியம்மன் கும்பிட்டு நம்ம கண்டுபிடிச்சி இது கொடுத்துடலாம், கொடுத்தா நல்லா போயிடும் அப்படின்ட்டு நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். நேற்று நைட்டு கொடுத்ததுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மாதிரியாக இருக்குது, மறுபடியும் இன்றைக்கி கொடுக்குறோம். பன்னி நெய் பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இது மாதிரி எங்கேயாச்சும் ஊர் சைடில் வருதுன்னு சொன்னாவே நீங்கள் வாங்கிட்டு வந்து கொம்புக்கு இதுக்கெல்லாம் அடிச்சுட்டிங்கன்னா, பன்னி நெய்யை கொம்புக்கு அடிச்சுட்டு கொஞ்சம் மந்தம் பழத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சி. நமக்கு வருமுன் காப்பது சிறந்தது மாதிரி வராது. நம்மளும் நல்லபடியாக இருந்துக்கலாம், எந்த கவலையும் இல்லாமல்.